ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா எளிமையான முறையில் முருங்கைக்காய் பொரியல் செய்வது எப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கால் டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கால் டீஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பொடியை நறுக்குன ஒரு வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நாலு பல்லு பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க தட்டி. அதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பழுத்த ஒரு தக்காளி பொடியாக நறுக்குனதை ஆட் பண்ணிக்கோங்க. அதோடு சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கோங்க. தக்காளி வெங்காயம் நல்லா குக் ஆகிறதுக்காக தேவையான உப்பு ஆட் பண்ணி நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணதுனால சீக்கிரம் வதங்கிடும். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா குக் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் கட் பண்ணி வச்ச முருங்கைக்காவை ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் நல்லா கலரி விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன், அதோடு சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கோங்க.
தண்ணி ஒரு டம்ளர் ஆட் பண்ணிக்கோங்க. மசாலாவோட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் குக் ஆகட்டும். நல்லா குக் ஆகிடுச்சு. இப்போ நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி இலை தூவி இப்போ சர்வ் பண்ணிடலாம். சூப்பரான சிம்பிளான முருங்கைக்காய் பொரியல் ரெடி. இதை ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.